நாளை மறுமையிலே மக்கள் எல்லோரும் ஒன்று சேருவார்கள், சேர்ந்து கேட்பார்கள், யார் அல்லாஹ்விடத்திலே எமக்காக பரிந்து பேசுவது? வாருங்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே செல்லுவோம். யா ஆதம், அவர்களுடைய புகழை சொல்லுவார்கள், எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவார், பரிந்து பேசுங்கள் என்று கட்டளையிடுவார்கள். மக்கள் எல்லோரும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், அல்லாஹ் இன்றைய தினத்திலே கோபத்தோடு இருக்கிறான், இது போன்ற கோபத்தை அல்லாஹ் இதற்கு முன்னாலும் இருந்ததில்லை, இதற்கு பின்னாலும் அல்லாஹ் இருக்கப் போவதில்லை. அல்லாஹ் அக்பர். நபி ஆதம் யா நஃப்சி யா நஃப்சி, என் நிலைமை என் நிலைமை. நபி நூஹ் யா நஃப்சி யா நஃப்சி, என் நிலைமை என் நிலைமை. நபி இப்ராஹிம் யா நஃப்சி யா நஃப்சி, என் நிலைமை என் நிலைமை. நபி மூசா யா நஃப்சி யா நஃப்சி, என் நிலைமை என் நிலைமை. நபி ஈசா என் நிலைமை என் நிலைமை, யா நஃப்சி யா நஃப்சி. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்கள், நீங்கள் செல்லுங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில். உலக மக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி வருவார்கள் மறுமையில். யா முஹம்மது ரசூலுல்லாஹ், எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை பேச மாட்டார்கள். நேரடியாக அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழலிலே விழுவார்கள். சுஜூதில் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு முன்னால் சென்று சுஜூதில் விழுவார்கள். அழுவார்கள், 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 அழுவார்கள். சுப்ஹானல்லாஹ். அந்த அழுகை அல்லாஹ்வுடைய பேச்சை துவங்க வைக்கும் மறுமையில். எப்போதும் சொல்வதுதான் இந்த ஹதீஸை புரிவதற்கு. நாளை மறுமையில் அவ்வளவு உச்சகட்ட கோபத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ், அத்துணை நபிமார்களும் தன் நிலைமை தன் நிலைமை என்று தவித்துக் கொண்டிருக்கும் அந்த நிலைமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மஹ்ஷரில் பேசக்கூடிய முதல் வார்த்தை யா முஹம்மத்.